இந்த விண்வெளியில நமக்கு தெரியாத பல மர்மங்கள் இன்னும் மறைஞ்சிட்டு தான் இருக்கு. அந்த இருளுக்குள்ள ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு தெரியாம இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜியை பயன்படுத்தி நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த பூமியை தாண்டி இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களை பத்தி நம்ம ஒரு சில ஆய்வுகள் பண்ணி நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். அப்படி கண்டுபிடிச்ச விஷயங்கள்ல சில இது நம்ம சயின்டிஸ்டுகளையே ஆச்சரியப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கு. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கூட நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். நம்ம Tea kadai raja சேனலுக்கு இதான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் சேகர். நைட்டு இரவு நேரத்தில் நம்மளுடைய வானத்தை நம்ம பார்க்கும்போது சிவப்பு கலர்ல ஏதோ ஒளிர்ற மாதிரி தெரியும். அது வேற ஒன்றும் இல்லை, நம்மளுடைய செவ்வாய் கிரகம், அதாவது Mars Planet தான். நம்ம வாழ்ற இந்த பூமியில இருந்து வானத்துல வெறுங்கண்களால பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய கிரகங்கள் பட்டியலில் நம்மளுடைய செவ்வாய் கிரகமும் ஒன்று தான். இதனாலேயே என்னமோ தெரியல, நம்ம பண்டைய கால எகிப்தியர்கள் செவ்வாய் கிரகத்தை, அதாவது மார்ஸ் பிளானட்டை சிவப்பு கிரகம் அப்படின்னு அவங்க கூப்பிட்டாங்க. ஆனா சீனர்கள் பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் கிரகத்தை சிவப்பு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. சிவப்பு நட்சத்திரம்னு சொல்லி கூப்பிட்டா அது தப்பா இருக்குதே, அது ஒரு கிரகம் தானே அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். ஆனா சீனர்கள் அப்படிதான் இந்த கிரகத்தை சிவப்பு நட்சத்திரம் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க மார்ஸ் பிளானட்டை. எல்லாத்துக்கும் மேல நம்மளுடைய பூமியில நீர் அப்படிங்கிறது இருக்கு. நம்மளுடைய பூமியில அந்த வட துருவம் தென் துருவம் அப்படி இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் துருவப்பாறைகளா பனிப்பாறைகள் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா நம்மளுடைய சூரிய குடும்பத்திலேயே துருவ பனிப்பாறைகள் இருக்கக்கூடிய ஒரு கிரகங்கள் அப்படிங்கிற பட்டியலை எடுத்தோம் அப்படின்னா அதுல நம்ம பூமி தான் முதல் இடத்துல வரும். ஆனா ரெண்டாவதா ஒரு கிரகம் இருக்கு, அதுதான் நம்மளுடைய செவ்வாய் கிரகம், Mars Planet. மார்ஸ் பிளானட்லயும் தண்ணி இருக்கு. ஆனா அது துருவ பனிப்பாறைகளா அதோடைய நார்த் அண்ட் சவுத் போல், அதாவது வடதுருவம் தென் துருவ பகுதியில அது பனிப்பாறைகளா இருக்கு அப்படின்னு சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை தாண்டி நம்மள சில பேருக்கு இந்த ஒரு கேள்வி மனசுல வந்திருக்கலாம் எப்பவாச்சு, செவ்வாய் கிரகம் மட்டும் எப்படி சிவப்பு கலர்ல இருக்கு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்க மனசுல ஒரு கேள்வியா வந்திருக்கும். அந்த ஒரு கேள்விக்கான விடையும் இந்த மார்ஸ் பிளானட்டை பத்தி நிறைய இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. நம்மளுடைய பூமிக்கு அப்புறமா நான்காவது கிரகமா நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கிறது நம்ம செவ்வாய் கிரகம், அதாவது Mars Planet தான். நம்ம செவ்வாய் கிரகத்துக்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளி தூரம், அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 228 மில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் நம்மளுடைய சூரியன்ல இருந்து நம்மளுடைய செவ்வாய் கிரகம் இருக்குது. அதே மாதிரி நம்ம சூரியன்ல இருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சம் அப்படிங்கிறது நம்ம பூமியை வந்து சேர்றதுக்கு 8 நிமிஷம் ஆகும்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருக்கோம், நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆனா நம்ம சூரியன்ல இருந்து வரக்கூடிய வெளிச்சம் அப்படிங்கிறது நம்ம சூரிய குடும்பத்துடைய நான்காவது கிரகமான செவ்வாய் கிரகத்துக்கு போய் சேர்றதுக்கு கிட்டத்தட்ட 13 நிமிஷம் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க விஞ்ஞானிகள். நம்ம செவ்வாய் கிரகம் சூரியனை ஒரு தடவை முழுசா சுத்தி வலம் வர்றதுக்கு கிட்டத்தட்ட பூமியோட நாட்களை கணக்கெடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 686 நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க.
இது சராசரியா பூமியோடைய அந்த ஒரு வருஷத்துல இருந்து 1.88 எர்த் இயர்ஸ் வந்து அதிகமா இருக்குது. ஆனா நம்ம செவ்வாய் கிரகத்துல ஒரு நாள் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் நம்மளுடைய பூமி மாதிரி ஈக்குவலா தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா Mars Planet தன்னைத்தானே ஒரு தடவை முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு 24 மணி நேரம் 37 நிமிஷம் 22 வினாடிகள் எடுத்துக்குது அப்படின்னு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இதை வச்சு பார்க்கும்போது பூமிக்கும் நம்மளுடைய செவ்வாய் கிரகத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு நாள் அப்படிங்கிற அந்த டிஃபரெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 நிமிஷம் மட்டும்தான். பெரிய டிஃபரெண்ட் எல்லாம் கிடையாது. ரொம்ப சீக்கிரமாவே சுத்தி முடிச்சது நம்ம பூமி மாதிரியே. இதை தாண்டி நம்மளுடைய மார்ஸ் கிரகத்தோடைய ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது நம்ம பூமியை கம்பேர் பண்ணும்போது 60% கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு அப்படிங்கறது நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்ப பூமியில சராசரியா ஒரு மனிதரோட வெயிட் 100 கிலோ இருக்குன்னா அந்த மனிதரை கொண்டு போய் நம்ம செவ்வாய் கிரகத்துல கொண்டு போய் இறக்குறோம் அப்படின்னா அந்த மனிதரோட வெயிட் அப்படிங்கிறது அந்த மார்ஸ் பிளானட்ல வெறும் 40 கிலோ தான் இருக்கும். ஸோ அதுக்கு காரணம் அங்க இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. பிளஸ் இந்த கிரகத்துல காந்த ஈர்ப்பு விசை, அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது சுத்தமா கிடையாது. அதுக்கு முக்கிய காரணம் நம்ம பூமியை எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பூமியோடைய அந்த மையப்பகுதி அந்த கோர் அப்படிங்கிறது கொஞ்சம் ஹாட்டா ரொம்ப சூடாவே இருக்கும். ஆனா செவ்வாய் கிரகத்தோடைய மையப்பகுதி அப்படிங்கிறது கூல் டவுன் ஆகிடுச்சு. இந்த காரணத்தினால அதோட மேக்னெட்டிக் ஃபீல்டை அது இழந்துருச்சு அப்படின்னு செவ்வாய் கிரகத்தை பத்தி ஆராய்ச்சி பண்ண நிறைய விஞ்ஞானிகள் மட்டும் இல்லாம நாசாவுடைய விஞ்ஞானிகளும் சொல்றாங்க. இந்த ஒரு காரணத்தினால சூரியன்ல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த சோலார் பிளாஸ் அப்படிங்கிறது நம்ம செவ்வாய் கிரகத்துக்கு அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு இல்லாத காரணத்தினால அதிகமா பாதிப்படையுது அப்படிங்கிற விஷயத்தையும் சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நான்காவது கிரகமான இந்த Mars Planet செவ்வாய் கிரகம் மட்டும் எப்படி சிவப்பு நிறத்துல இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மள பல பேரோடைய மனசுல கண்டிப்பா வந்திருக்கும். இந்த கேள்வி விஞ்ஞானிகளுக்கு மனசுல வந்திருக்காமையா இருந்திருக்கும், கண்டிப்பா அவங்களுடைய மனசுல வந்துச்சு. அந்த கேள்வி தேடலா மாறி கடைசியில அதுக்கு ஒரு விடையும் கிடைச்சிச்சு விஞ்ஞானிகளுக்கு. என்ன ஆன்சர் கிடைச்சிச்சு அப்படின்னா, செவ்வாய் கிரகத்தோடைய மேல் பரப்புல, அதாவது மார்ஸ் பிளானட்டோடைய மேல் பரப்புல அயன் ஆக்சைடு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிக்கிறாங்க. ரொம்ப அதிகமாவே இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அயன் ஆக்சைடுனா என்னப்பா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. அதாவது துருன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். ஸோ இந்த துரு அப்படிங்கிறது அயன் ஆக்சைடு அப்படிங்கிறது நம்ம செவ்வாய் கிரகத்தோடைய மேல் பரப்புல அதிகமா இருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம செவ்வாய் கிரகம் அந்த சிவப்பு நிறத்துல இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்குன்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிக்கிறாங்க. சிம்பிளா புரியுற மாதிரி சொல்லணும்னா நம்ம செவ்வாய் கிரகம் முழுக்கவே துரு பிடிச்ச ஒரு கிரகமா இருக்கு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஆனா இன்னும் சில பேருக்கு இந்த ஒரு விஷயத்தை சொன்ன உடனே ஒரு கேள்வி மனசுக்குள்ள வந்திருக்கும். அயன் ஆக்சைடு இருக்கு அப்படின்னா டெக்னிக்கலா அது இருக்குன்னா சிவப்பு நிறத்துல இருக்கு அப்படிங்கிறது ஓகே. பட் அயன் அப்படிங்கிறது ஆக்சிஜனோட ரியாக்ட் ஆனா மட்டும்தான் துரு பிடிக்கும். நம்ம பூமியில துரு பிடிக்குது அப்படின்னா ஆக்சிஜன் அப்படிங்கிறது இருக்கு, அதனால இங்க பூமியில இருக்கக்கூடிய சில இரும்பு பொருட்கள் அப்படிங்கிறது துரு பிடிக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. பட் செவ்வாய் கிரகத்துல அந்த ஆக்சிஜன் கண்டென்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. எந்த அளவுக்கு அப்படின்னா மொத்த செவ்வாய் கிரகத்திலுமே 0.1.48% தான் ஆக்சிஜன் அப்படிங்கிறது இருக்கு.
இவ்வளோ கம்மியாக ஆக்சிஜன் கண்டென்ட் இருக்கும் போது அது எப்படி அந்த அயன் ஆக்சைடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கும், செவ்வாய் கிரகம் முழுக்கவே எப்படி வந்து துருப்பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு வரலாம். டெக்னிக்கலாக வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்த கேள்வி சயின்டிஸ்டுகளுடைய மனசுல வந்துச்சு. அந்த கேள்வியும் தேடலா மாறி அதுக்கும் ஒரு நல்ல ஒரு விடை அப்படிங்கிறது சயின்டிஸ்டுகளுக்கு கிடைச்சது. ஒரு 4 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளுடைய செவ்வாய் கிரகம் அப்படிங்கிறது நம்ம பூமியில எப்படி நீர் இருக்குதோ அதே மாதிரி செவ்வாய் கிரகத்திலையும் நீர் இருந்திருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்டுகள் வந்து கெஸ் பண்றாங்க. விஞ்ஞானிகளுடைய அந்த கெஸ்ஸை உறுதிப்படுத்துற மாதிரி செவ்வாய் கிரகத்தோடைய நிலப்பரப்புல சில ஆறுகள் ஓடினதுக்கான தடயங்களையும் சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஒரு கண்டுபிடிப்பு அப்படிங்கிறது விஞ்ஞானிகளோட அந்த தியரியை வலுப்படுத்துறதுக்கு ஏத்த மாதிரி அமைஞ்சது. அது மட்டும் இல்லாம அந்த நீர் அப்படிங்கிறது நம்ம பூமியில எப்படி 70% நீரால் சூழப்பட்டிருக்கோ அதே மாதிரி நம்ம செவ்வாய் கிரகம் முழுக்கவே அந்த நீரால் கவர் பண்ணப்பட்டுருச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் கிடையாது. கிட்டத்தட்ட 4 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி செவ்வாய் கிரகத்தில் நீர் அப்படிங்கிறது இருந்திருக்கு. செவ்வாய் கிரகத்தோடைய மொத்த நிலப்பரப்புல கிட்டத்தட்ட 20% அப்படிங்கிறது நீரால் சூழப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது தியரியா தான் சொல்லப்படுது. பட் இருந்தாலும் அப்படி இருந்த நீர்கள்ல இருந்த அந்த ஆக்சிஜன் மூலமா அயனோட சேர்ந்து ரியாக்ட் ஆகி அந்த ஆக்சிஜன் அப்படிங்கிறது ஒரு துரு பிடிக்கிறதுக்கு ஒரு காரணமா, அந்த துரு வந்து உருவாகிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது 4 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இது நடந்திருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்டுகளால் வந்து ஒரு தியரியா சொல்லப்படுது. பிளஸ் இன்னொரு விஷயமும் சயின்டிஸ்டுகளால் வந்து சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா, நம்ம சூரியன்ல இருந்து வரக்கூடிய வெப்பம் அப்படிங்கிறது அதிகமா நம்ம செவ்வாய் கிரகத்துக்கு வந்து சேருது. அந்த சூரியன்ல இருந்து வரக்கூடிய வெப்பம் அப்படிங்கிறது நம்ம செவ்வாய் கிரகத்துல இருக்கக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடை உடைச்சு அதுல இருக்கக்கூடிய ஆக்சிஜன் அப்படிங்கிறது அயனோட சேர்ந்து ரியாக்ட் ஆகி மேபி துரு பிடிச்சிருக்கலாம், அந்த துரு உருவாயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து ஒரு தியரியா சொல்லப்படுது. நம்ம சயின்டிஸ்டுகள் முன்வைக்கக்கூடிய இந்த ரெண்டு விதமான தியரியில ஏதாச்சும் ஒரு தியரி மூலமா தான் மேபி இந்த செவ்வாய் கிரகம் இந்த நேரத்துல இந்த சிவப்பு நிறத்துல இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த சூரிய குடும்பம் உருவான சமயம் அந்த ஆரம்ப கட்டத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். அந்த சமயத்துல நம்மளோட சூரியன் உருவான சமயத்துல நம்ம சூரியனை சுத்தி ஏகப்பட்ட டஸ்ட் பார்ட்டிகள் அப்படிங்கிறது வலம் வந்துட்டே இருந்துச்சு, அதாவது சுத்திட்டு இருந்துச்சு. ஸோ அதுலதான் நம்மளோட சூரியனும் உருவாகுது. அப்படி சூரியனை சுத்தி வலம் வந்துட்டு இருந்த டஸ்ட் பார்ட்டிகள் எல்லாமே ஒன்னோட ஒண்ணு ஒண்ணு சேர்ந்து முதல் கிரகமா நம்மளோட சூரிய கிரகத்துல நம்மளுடைய வியாழன் ஜூபிட்டர் அப்படிங்கிறது உருவாகுது. ஸோ வியாழன் கிரகம் உருவான அடுத்த செகண்டே அது வந்து ஒரு வேக்யூம் கிளீனர் மாதிரி நம்ம சூரியனை சுத்தி வலம் வர ஆரம்பிக்குது. சூரியனை சுத்தி வரக்கூடிய அந்த டஸ்ட் பார்ட்டிகள் எல்லாத்தையுமே உள்வாங்கிக்கிட்டு ஒரு வேக்யூம் கிளீனர் மாதிரி நம்மளோட சூரியனை சுத்தி வலம் வந்துட்டு இருந்துச்சு நம்மளுடைய ஜூபிட்டர் அப்படிங்கிற அந்த பிளானட். அப்படி இது பண்ணிட்டு இருந்ததுனால நம்மளோட பூமி உட்பட மற்ற கிரகங்களும் உருவாகிறதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சதும் நம்மளுடைய பெரிய அண்ணன் வியாழன் கிரகம் தான். அந்த வகையில நம்மளுடைய வியாழன் அண்ணனுக்கு நம்ம நன்றி சொல்லி ஆகணும். பூமி உட்பட எல்லா கிரகங்களும் உருவாகிறதுக்கு ஒரு காரணமா இருந்தது சூரியன் பங்கு ஒண்ணு இருந்தாலும் நம்மளுடைய வியாழன் அண்ணனுடைய பங்கும் இருந்திருக்கு அதுல. இதை தாண்டி நம்மள பல பேருக்கு காமனா தெரிஞ்ச ஒரு விஷயம், ஜூபிட்டர் அப்படிங்கிற இந்த பிளானட் அப்படிங்கிறது நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கிரகம். அது மட்டும் இல்லாம ஒரு கேஸ் பிளானட், வாயு கிரகம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். மொத்தமா நம்மளோட சூரிய குடும்பத்தில் 8 கிரகங்கள் இப்போதைக்கு இருக்குது. அந்த 8 கிரகங்கள் 4 டெரஸ்ட்ரியல் பிளானட், அதாவது நிலப்பகுதி இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு 4 எண்ணம் இருக்குது.
அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட்டுக்கு அப்புறமா நம்ம ஜூபிட்டர்ல இருந்து ஆரம்பிச்சு மிச்சம் இருக்கக்கூடிய 4 கிரகங்களும் கேஸ் பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு வாயு கிரகங்களா சொல்லிட்டு நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்குது. இந்த ஜூபிட்டர் பிளானட் எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கிரகம் அப்படிங்கிறத நீங்க ஈஸியா சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். நம்மளுடைய பூமி இருக்குதுல, அது ஒரு பூமியா இருக்குல்ல, அது மொத்தமா ஒரு 1500 பூமியை நம்மளுடைய ஜூபிட்டருக்குள்ள வச்சு அடைச்சு வச்சிடலாம். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கிரகமா தான் நம்மளுடைய ஜூபிட்டர் அப்படிங்கிறது நம்மளுடைய சோலார் சிஸ்டத்துல இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கிரகமா இருக்கிறதுனால இரவு நேரங்கள்ல நம்ம வானத்துல நம்ம இந்த ஜூபிட்டர் கிரகத்தை வெறுங்கண்களாலே பார்க்க முடியும். சொல்லப்போனா நம்ம வானத்துல நைட்டு பார்க்கும்போது பிரகாசமா நம்மளுக்கு முதல்ல தெரிகிறது நம்மளுடைய நிலவு. நிலவுக்கு அப்புறமா சின்னதா வந்து ஒரு நட்சத்திரம் மாதிரி தெரியும். அது வந்து பாத்தீங்கன்னா வீனஸ், அதாவது வெள்ளி கிரகம். இதை தாண்டி இன்னொரு பிரகாசமா ஒரு நட்சத்திரம் மாதிரி தெரிகிறது நம்மளுடைய ஜூபிட்டர் வியாழன் கிரகத்தை தான் நீங்க பாப்பீங்க. இந்த வியாழன் கிரகத்தை நீங்க வந்து இன்னும் நல்லா தெளிவா பார்க்கணும் அப்படின்னா ஒரு நல்ல டெலஸ்கோப் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா அந்த வியாழன் கிரகத்தை சுத்தி இருக்கக்கூடிய அந்த பேண்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான அமைப்பையும் நீங்க வந்து அந்த டெலஸ்கோப் மூலமா பார்க்கும்போது உங்களால ஈஸியா பார்க்க முடியும். பிளஸ் வந்து அந்த கிரகத்தோடைய சில நிலவுகளை உங்களால வந்து அந்த நல்ல டெலஸ்கோப் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா பார்க்க முடியும் அப்படிங்கறத ஒரு உண்மை. ஸோ டெலஸ்கோப் இருந்தா மட்டும் இல்ல, ஜூபிட்டர் கிரகத்தை உங்களால வெறுங்கண்களால கூட இரவு நேரத்துல வானத்துல அழகா பார்க்க முடியும். சரி, இந்த ஜூபிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரகத்தை நம்ம இப்போ சொல்றோம்ல, இந்த பேர் எங்க இருந்து வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கலாம். இந்த ஜூபிட்டர் அப்படிங்கிற அந்த பேர் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா, வழக்கம் போல ரோமானியர்களுடைய கடவுள்கள்ல ஒருத்தரான ஜூபிட்டர் அப்படிங்கிற அவருடைய பேரை தான் இந்த கிரகத்துக்கு வச்சிருக்காங்க. ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோமானியர்கள் வந்து இவரை வந்து கடவுளுக்கெல்லாம் கடவுள், அதாவது கிங் ஆஃப் கிங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அடையாளப்படுத்துறாங்க. அப்படிப்பட்ட கடவுளுடைய பேரை எதுக்காக இந்த ஜூபிட்டர் கிரகத்துக்கு வச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் அப்படிங்கிறது நம்ம சோலார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய ஜூபிட்டரை தவிர மித்த இருக்கக்கூடிய எல்லா கிரகத்தோடைய நிறையையும் ஒன்னா வச்சு நம்ம ஜூபிட்டர் கிட்ட வச்சோம் அப்படின்னா அதை விட 2 மடங்கு அதிகமான நிறைய வந்து நம்ம ஜூபிட்டர் கொண்டு இருக்கிறதுனால தான் கிங் ஆஃப் கிங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கடவுளுக்கெல்லாம் கடவுள்னு சொல்லக்கூடிய ரோமானியர்களுடைய அந்த ஜூபிட்டர் அப்படிங்கிற கடவுளுடைய பேரை வைக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கு. இதை தாண்டி இந்த வியாழன் ஜூபிட்டர் பிளானட்டோடைய அந்த மைய பகுதி அப்படிங்கிறது ஒரு ராக் ஸ்ட்ரக்சரா இருக்கா இல்லாட்டி மோல்டன் ஸ்டேஜ்ல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகளால இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. பட் ஆனா தியரியா சயின்டிஸ்டுகள் என்ன சொல்றாங்கன்னா இந்த ஜூபிட்டருடைய மையப்பகுதி அப்படிங்கிறது நம்ம பூமி மாதிரியே, நம்ம பூமிக்கு இருக்கிற மாதிரியே அதோட மையப்பகுதி ஒரு அயன் ராக்கா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, அதுவும் சாலிடா இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து சின்னதா வந்து கெஸ் பண்றாங்க. இதை தாண்டி அதோட மேல் பகுதி அப்படிங்கிறது லிக்விட் ஃபார்ம்ல ஹைட்ரஜன் அப்படிங்கிறது மெட்டாலிக் ஹைட்ரஜனா இருக்கலாம், அதால நிரம்பி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதா கெஸ் பண்றாங்க. இந்த காரணத்தினால இந்த ஜூபிட்டர் பிளானட்டோடைய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது நம்ம பூமியை விட ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட பூமியை கம்பேர் பண்ணும்போது 13 மடங்கு அதிகமான மேக்னெட்டிக் ஃபீல்டை கொண்டு இருக்கிறது தான் நம்மளோட ஜூபிட்டர் அப்படிங்கிற இந்த பிளானட். இந்த கிரகத்தோடைய கிராவிட்டி கூட நம்ம பூமியை விட 2.5% அதிகமா இருக்கு. இப்போ எக்ஸாம்பிளா நம்ம பூமியில வந்து ஒருத்தரோட வெயிட் அப்படிங்கிறது 100 கிலோ இருக்கு அப்படின்னா இந்த ஜூபிட்டர் கிரகத்துல கொண்டு போய் அவரை இறக்கி விடுறோம் அப்படின்னா அவரோட வெயிட் அப்போ அங்க எவ்வளவு இருக்கும்னா கிட்டத்தட்ட 250 கிலோ இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ பூமியை விட 2.5% கிராவிட்டி அப்படிங்கிறதும் நம்மளோட ஜூபிட்டருக்கு அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயம். இதை தாண்டி இந்த ஜூபிட்டர் கிரகத்தோடைய ஒரு நாள் அப்படிங்கிறது வெறும் 9 மணி நேரம் தான். நம்ம சூரிய குடும்பத்துல மிக பிரம்மாண்டமான ஒரு கிரகமா இந்த ஜூபிட்டர் இருந்தாலும் அது தன்னைத்தானே ரொம்ப வேகமா சுத்திட்டு இருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த கிரகத்தோடைய ஒரு நாள் அப்படிங்கிறது வெறும் 9 மணி நேரமா இருக்குது. பிளஸ் இந்த கிரகம் அப்படிங்கிறது நம்ம சூரியனை ஒரு தடவை சுத்தி வலம் வர்றதுக்கு கிட்டத்தட்ட பூமியோட நாட்கள் படி 12 எர்த் இயர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. 12 வருஷத்துக்கு ஒருக்க தான் நம்மளோட சூரியனை இந்த ஜூபிட்டர் வியாழன் கிரகம் அப்படிங்கிறது முழுசா ஒரு தடவை சுத்தி வருது. ஆனா ஒரு தடவை தன்னைத்தானே முழுசா சுத்திக்கிறதுக்கு வெறும் 9 மணி நேரம் தான் எடுத்துக்குது. பட் இருந்தாலும் இந்த வியாழன் கிரகம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 டிகிரி வந்து சாய்கோணத்துல இருக்கு. ஸோ 3 டிகிரி சாய்கோணத்துல இருக்கிறதுனால இந்த கிரகத்துல சீசன் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கவே இருக்காது. சொல்லப்போனா அங்க நிலப்பரப்பு அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஸோ சீசன்ஸ் இருந்தாலும் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் இருக்கு. ஸோ வாயு கிரகம் நிலப்பரப்பு இல்லை, ஓகே. அப்ப அங்க என்ன மாதிரியான வாயுக்கள் அந்த கிரகம் முழுக்க நிரம்பி இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரல. கிட்டத்தட்ட 90% பாத்தீங்கன்னா ஹைட்ரஜனால நிரம்பி இருக்கு, 10% ஹீலியமால நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு கிரகமா தான் இந்த வியாழன் கிரகம் இருக்குது. ஹைட்ரஜன், ஹீலியம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஒரு சூரியன் உருவாகிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்களா தேவையோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த வியாழன் கிரகம் ஜூபிட்டர் கிரகத்துல இருக்குது. இந்த காரணத்தினாலே இந்த ஜூபிட்டர் கிரகம் இப்ப இருக்க சைஸை விட 80 மடங்கு அதிகமான நிறைய கொண்டு சைஸை கொண்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இது வந்து ஒரு சூரியனா மாறி இருக்கணும். பட் ஆனா அந்த நிறை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இல்லாத காரணத்தினால இது வந்து ஒரு ஃபெயில்டு ஸ்டார், அதாவது சூரியனா மாற வேண்டியது ஒரு கிரகமா மாறி இருக்கக்கூடிய ஒரு ஃபெயில்டு ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் வந்து சொல்றாங்க. ஜூபிட்டருக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடியது நம்மளுடைய சேட்டன் சனி கிரகம் தான் ரெண்டாவது பொசிஷன்ல இருக்கு. மிகப்பெரிய ஒரு கிரகமா நம்மளுடைய சூரிய குடும்பத்துல.
ஆனா
சனி கிரகத்தோடைய வளையம், அதை சுத்தி இருக்கக்கூடிய அந்த வளையத்தோட சேர்த்து அதோட சைஸை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய சூரிய குடும்பத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு கிரகமா சனி கிரகம் தான் இருக்கும். சோ இந்த அளவுக்கு பெருசா இருக்கக்கூடிய இந்த சனி கிரகம் Saturn planet அப்படிங்கிறது ஒரு வாயு கிரகமா இருக்குது. நம்மளுடைய ஜூபிட்டர் வியாழன் கிரகம் மாதிரியே இந்த சனி கிரகத்திலையும் எந்த ஒரு நிலப்பரப்புமே கிடையாது. முழுக்க முழுக்க வாயுக்களால நிரம்பி இருக்கக்கூடிய இந்த சனி கிரகம் பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமா பெருசா இருந்தாலும் நம்ம பூமியில இருக்கக்கூடிய நீரை விட இந்த சனி கிரகத்தோட எடை அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. சொல்ல போனா நம்மளோட பூமியோட எடையை விட இந்த சனி கிரகத்தோட எடை கம்மின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? சராசரியா சனி கிரகத்தோட எடை அப்படிங்கிறது 0.6 சென்டிமீட்டர் பர் கியூப் அப்படிங்கிற அளவுல இருக்குது. அதே நம்ம பூமியை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா 5.5 சென்டிமீட்டர் பர் கியூப் அப்படிங்கிற அளவுல தான் நம்மளுடைய பூமியோட எடை அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஒரு தண்ணியோட எடையை விட இந்த சர்டன் பிளானட்டோடைய எடை அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. நம்ம சர்டன் சைஸுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கடல் இருந்துச்சு அப்படின்னா, நம்ம சர்டன் அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கடல் இருந்துச்சு அப்படின்னு கற்பனை எடுத்துக்கிட்டா அந்த கடல்ல நம்ம Saturn சனி கிரகத்தை தூக்கி போட்டோம் அப்படின்னா அது முழுகாதான் அப்படியே மிதக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் தண்ணியோட எடையை விட சேட்டனுடைய சராசரி எடை அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கிற காரணத்தினாலதான். என்னதான் எடையில நம்மளோட பூமியை விட 7 மடங்கு கம்மியா நம்ம சனி கிரகம் இருந்தாலும் சைஸ்ல நம்ம தலைவன் தான் கிங்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 1,20,000 டயாமீட்டர் கொண்டது தான் நம்மளுடைய சனி கிரகம். அதாவது 1,20,000 விட்டம் கொண்டது தான் நம்ம சனி கிரகம். நம்மளோட பூமியை வந்து அதோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா ஒரு 764 பூமியை எடுத்து நம்ம சனி கிரகத்துக்குள்ள போட்டு அடைச்சு வச்சா கூட அழகா அடைச்சு வச்சிடலாம். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு கிரகம் தான் நம்மளோட சனி கிரகம். ஸோ எடையில கம்மினாலும் சைஸ்ல பிரம்மாண்டமான ஒரு கிரகம். அதே மாதிரி சனி கிரகம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு வாயு கிரகம் அப்படிங்கிறதுனால அங்க எந்த ஒரு தரைப்பகுதியும் கிடையாது. நம்மளால அங்க போய் நிக்க கூட முடியாது, நிக்கிறதுக்கு எந்த இடமும் இருக்காது. பட் ஆனா சனி கிரகத்தோட உட்புற கோர்ல வந்து ராக் வந்து சாலிடா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூற்று வந்து வைக்கப்படுது. பட் ஆனா அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனா சில சயின்டிஸ்டுகள் வந்து மேபி அதோடைய உட்புற கோர்ல ராக் வந்து சாலிடா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சனி கிரகம் தன்னைத்தானே ரொம்ப வேகமா சுத்தி வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அங்க ஒரு நாள் அப்படிங்கிறது வெறும் 10 மணி நேரம் தான். 10 மணி நேரத்துல முழுசா வந்து தன்னைத்தானே சுத்தி முடிச்சிரும். ஸோ அங்க ஒரு நாளுங்கிறது வெறும் 10 மணி நேரம் தான். ஆனா இந்த சனி கிரகம் அப்படிங்கிறது சூரியனை சுத்தி வர்றதுக்கு 30 வருஷம் ஆகுமா முழுசா சூரியனை சுத்தி வர்றதுக்கு. எதுக்குடா இவ்வளவு வருஷம் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரியனுக்கும் நம்மளுடைய சனி கிரகத்துக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் காரணமா தான் இந்த அளவுக்கு சூரியனை சுத்தி வர்றதுக்கு அது டைம் எடுத்துக்குது. கிட்டத்தட்ட புரியுற மாதிரி சொல்லணும்னா நம்மளுடைய சூரியனுக்கும் சனி கிரகத்துக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது சூரியனுக்கும் ஜூபிட்டர் அதாவது வியாழன் கிரகத்துக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் எவ்வளவோ அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ்ல தான் நம்மளுடைய சனி கிரகம் இருக்குது. இன்னும் தெளிவா எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய சூரியனுக்கும் சனி கிரகத்துக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது 1.4 பில்லியன் கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே நம்மளுடைய சனி கிரகத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஜூபிட்டருக்கும் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 778 மில்லியன் கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவுல தான் ஜூபிட்டருக்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொலைவு அப்படிங்கிறது இடைவெளி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதை விட ஒரு மடங்கு அதிகமான டிஸ்டன்ஸ்ல தான் கிட்டத்தட்ட நம்மளுடைய சனி கிரகத்துக்கும் சூரியனுக்கு இருக்கக்கூடிய அந்த தொலைவு அப்படிங்கிறது இருக்கு. அதனாலதான் சூரியனை சனி கிரகம் சுத்தி வர்றதுக்கு 30 வருஷம் எடுத்துக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி காரணத்தினாலேயே நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சனி கிரகம் ரொம்ப மெதுவா நம்ம சூரியனை சுத்தி வர்றதுனால இதை வந்து கொஞ்சம் வயசான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மெதுவா சுத்தி வர்றதுல அந்த ஒரு காரணத்தினாலதான். பட் இருந்தாலும் தன்னைத்தானே ரொம்ப வேகமா சுத்துறதுனால இந்த சனி கிரகத்தோடைய அந்த ஈக்குவேட்டர் பாயிண்ட் இருக்குதுல, அந்த ஈக்குவேட்டர் பாயிண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் பல்ஜியா இருக்கும்னு சொல்றாங்க. அது வேகமா சுத்துற காரணத்தினால. ஸோ இதே மாதிரி தான் நம்மளோட பூமியும், நம்ம பூமியை தன்னைத்தானே சுத்திட்டு இருக்குல்ல, அப்போ நம்ம பூமியோட ஈக்குவேட்டர் பாயிண்டும் கொஞ்சம் பல்ஜியா தான் இருக்கும்னு சொல்றாங்க. அந்த ரெண்டு சைடு வட துருவம் தென் துருவம் அந்த ரெண்டு பகுதியும் கொஞ்சம் பல்ஜியா இருக்கும் நம்ம பூமி கூட அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஸ்கூல் புக்ஸ்ல பாக்குறது, அதுக்கப்புறம் அந்த போட்டோஸ்ல எல்லாம் பாக்குறதுக்கு நம்ம பூமி அப்படியே அழகா பந்து மாதிரி உருண்டையா இருக்கும். அதெல்லாம் பாக்குறதுக்கு அழகா இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் ஆனா நம்ம பூமி வந்து அந்த மாதிரி கரெக்டான ஒரு உருண்டை வடிவத்தில் இருக்காது. கொஞ்சம் அந்த வட துருவம் தென் துருவம் அப்படிங்கிறது கொஞ்சம் பல்ஜியா தான் இருக்கும். அதுக்கு முக்கிய காரணம் அந்த புவி ஈர்ப்பு விசை அப்படிங்கிறதும் பிளஸ் அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்தினால தான்.
ஸோ இந்த காரணத்தினால நம்மளோட பூமியோடைய வடதுருவம் தென் துருவம் அப்படிங்கிறது கொஞ்சம் பல்ஜியாக இருக்கும். அதே மாதிரி தான் சனி ரொம்ப வேகமாக சுற்றுதுல தன்னைத்தானே ஒரு நாள் அப்படிங்கிறது அங்கே வெறும் 10 மணி நேரம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப வேகமாக சுற்றுற பட்சத்தில் அதோடைய ஈக்குவேட்டர் பாயிண்ட் கொஞ்சம் பல்ஜியாக தான் இருக்கும், கொஞ்சம் நசுக்கி போன பந்து மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க சனி கிரகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அவ்வளோதான். நம்ம இந்த வீடியோவில் மார்ஸ், Saturn, ஜூபிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 பிளானட்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய யுரேனஸ், அதுக்கப்புறம் நெப்டியூன், அதுக்கப்புறம் குறுங்கோள்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ட்ராப் பிளானட்னு சொல்லப்படுற அந்த ப்ளூட்டோவாக இருக்கட்டும், செட்னா அப்படின்னு சொல்லப்படுற இன்னொரு கிரகத்தை பற்றியும் நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய பார்ட்டுகளில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க மேலே ஐக்கான் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம எந்த வீடியோ பார்த்தாலும் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இந்த வீடியோக்கும் லைக் கொடுத்துருங்க நண்பா. நம்ம Tea kadai raja சேனலுக்கு இதான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அடுத்த ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் சேகர். Bye bye.